மீண்டுமாய் குளோபல் ஃபயர் டெலிவிஷன் நெட்வொர்க்கு கூடாக உங்கள் அற்புதத்தின் நிகழ்ச்சிகளை உங்களை சந்திப்பதையிட்டு கர்த்தருக்குள்ள மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதனுடைய விரிவான செய்தியை நீங்கள் குளோபல் ஃபயர் யூடியூப்பில் நீங்கள் விரிவாக பார்க்க முடியும். மட்டுமல்லாதபடிக்கு அந்த யூடியூப்பில் அநேக தேவதாசர்களுடைய வல்லமையான தேவ செய்திகளை கேட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் வளர்வதற்குரிய அநேக செய்திகள் உண்டு. அதை பார்த்து பிரயோசனப்பட்டுக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட என்னுடைய உங்களோட வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலகப்பிற வாழ்க்கையிலும் சரி, நாம் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் ஜெய கிறிஸ்துவாக இருக்கிற கல்வாரி சிலுவையில அவர் சத்துரு மேல ஜெயம் எடுத்தவராக இருக்கிறபடினாலே நாமும் கூட ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொன்னார், நான் ஜெயங்கொண்டு பிதாவுடைய சிங்காசனத்துல அவரோடு கூட இருக்கிறது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்துல என்னோடு கூட இருக்கும்படி அருள் செய்வேன் என்று சொன்னவர். நாம் ஜெயம் கொண்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு ஆண்டவரை எதிர்பார்க்கிறார். அப்புறம் நமக்கு பரலோகத்திலிருந்து அவர் தான் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர். நாம் எவ்வளவுதான் காரியங்களுக்காக நாம் முயற்சி செய்தாலும் ஜெயம் அவரால் தான் வருகிறது. வேதம் சொல்லுகிறது, குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால வரும். சீட்டு மடியிலே போடப்படும், ஜெயமோ கர்த்தரால வரும். அவர் ஜெயம் கொடுக்கிறவர். யெகோவா தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். யெகோவா நிசி வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். ஒவ்வொரு வாழ்க்கையில் விரும்புவார்களே, அப்படிப்பட்ட ஜெயமுள்ள வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவனை எதிர்பார்க்கிறார். அதுக்கு நம்ம ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதத்துல தானியேலை குறித்து வாசிக்கும் போது பிரியமானவர்களே, தானியேல் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 28வது வசனம் இப்படி சொல்கிறது, தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. ரெண்டு ராஜாக்களுடைய ஆட்சி காலத்திலும் கூட தானியேல் அந்த வாலிபனுடைய காரியம் ஜெயமா இருந்தது வேதம் சொல்லுகிறது. அதுக்கு என்ன காரணம்னு பார்ப்போமா இருந்த பிரியமானவர்களே, தானியேல் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8, 9 வசனங்களை வாசித்து பார்ப்போமா இருந்த பிரியமானவர்களே, தானியேல் பாபிலோன் தேசத்துக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு வந்தாலும் கூட பிரியமானவர்களே, அந்த தேசத்தில் வாழ்ற நாட்களில் அந்த தேசத்தினுடைய காரியங்களினால தன்னை தீட்டுப்படுதல் ஆகாதுன்னு சொல்லி தான் தேவனுடைய பிள்ளை, தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டவன், ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறவன். ஆகவே இந்த பாவனோட காணப்படுவதால எந்த விதமான பிரியமான தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களினால தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய பரிசுத்தத்துக்காக இருதயத்தில் உறுதியான இருதயத்தில் தீர்மானம் பண்ணி உறுதியாக இருந்தபடினால, தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டபடினால அவருடைய ஜீவியம் ஜெயமாக இருந்தது பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நம்மிடத்துல பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். காரணம், நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அவர் சொல்லும்போது சொல்கிறார், பூச்சரத்தில் எல்லா ஜனங்களிலும் நம்மை தனக்கு பரிசுத்த ஜாதியாக தெரிந்து கொண்டாராம்.
ஆகவேதான் 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்கள் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் அழைத்தவர், உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்க. ஒன்று ரெண்டுல இல்ல, உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் நான் பரிசுத்தர் ஆகியால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறேன்னு சொல்லி. ஆமென் சகோதரத்துரிய, தேவன் அதை நம்முடைய எதிர்பார்க்கிறார். அவருடைய பிள்ளைகள் அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நாமளும் பரிசுத்தமாய் நம்மளை காத்துக்கொள்ள வேண்டும் அதை எதிர்பார்க்கிறார். மட்டுமல்லாதபடிக்கு அநேக வேளையில பிரியமானவர்களே, அநேக காரியங்களுக்கான தேவனை ஜெபம் பண்ணுகிறோம். நாம் பாவத்தோடு கூட பிரியமானவர்களே தேவனிடத்துல நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களை நாம் பதிலை பெற்றுக்கொள்ள முடியாது. பாவிகளுக்கு தேவன் செவி கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 66 18, 19 வசனங்களை வாசித்து பாருங்க. தாவீதுடைய அனுபவத்தை அப்ப சொல்லும்போது சொல்லுகிறார், என்னுடைய இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் தேவன் எனக்கு செவி கொடார். ஆனால் அவர் சொல்லுகிறார், தேவன் மெய்யாகவே எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டதினால் அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய இருதயத்தில் அக்கிரம சிந்தை இருக்குமா இருந்தால் பாவத்தோடு கூட பிரியமானவர்களே, நாம் தேவன் நோக்கி ஜெபிக்கிற ஜெபங்களை நாம் பதிலை ஏற்றுக்கொள்ள முடியாது. எரேமியா புலம்பலை வாசித்து பாருங்க. 3ஆம் அதிகாரம் 44 வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட தன்னை அடையாளப்படுத்தி புலம்புகிறார். தேவரீர், நாங்கள் உமக்கு விரோதமாய் துரோகம் செய்து கலகம் பண்ணினோம், பாவம் செய்தோம் ஆண்டவரே. அதான ஜெபம் உட்பிரவேசிக்க கூடாதபடிக்கு மேகத்தால உம்மை மூடிக்கொண்டீர் என்று சொல்லுகிறார். ஆகவே அருமையான சகோதர சகோதரியே, தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற தேவையில்லை நாம் ஒரு காரியத்தை மறந்துவிடக்கூடாது. நம் ஜெபத்தை கேட்கிற பரலோக தேவன் அதை காட்டிலும் ஜெபிக்கிற நம்மை அவர் பார்க்கிறார், நம்மை அவர் பார்க்கிறார். ஆகவே வேதம் சொல்லுகிறது, தேவ சமூகத்தில் கடந்து போய் நம்ம தேவ விண்ணப்பம் பண்ண வேளையில நம்முடைய இருதயமே நம்முடைய குற்றவாளியாக தீர்க்கமாக இருந்தால் தேவன் எல்லாரிலும் பெரியவராக சகலத்தை அறிகிறவராக இருக்கிறார். ஆகவேதான் நம்மளை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டிய அவசியம். பிரியமானவர்களே, பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொண்டு வரும். யோசுவா 3:5 வாசித்து பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து காத்து இருக்கிறார்கள். மறுநாள் அவர் யோர்தானை கடக்க வேண்டும். யோர்தான் அறுப்பு காலத்துல கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வேளையில யோசுவா 3:5 யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும்போது சொல்லுகிறார், இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்களுடைய அற்புதங்களை செய்வார். இன்றையும் கூட இந்த நிகழ்ச்சியை காத்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரி, நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த தேசத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தாலும், ஏதோ ஒரு அற்புதத்திற்காக, ஏதோ ஒரு தேவைக்காக, ஏதோ ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையில கைவிட வர வேண்டும் என்பதற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்களா இருந்தால், உங்களை பார்த்தும் ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த வார்த்தை, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்களுடைய அற்புதம் செய்வார். பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, உங்கள் கண்கள் அற்புதங்களை காணும், அதிசயங்களை காணும். கர்த்தர் அப்படிப்பட்டதான நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுவார். தானியேல் தன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வதாக இருந்தான். அது மாத்திரம் பிறகுலே தானியேலுடைய ஜெயத்துக்கு காரணம் 6ஆம் அதிகாரத்துல 10வது வசனத்தை வாசி பாருங்க. திரும்ப 3 வேளையும் பரலோகத்தின் தேவனை நோக்கி எருசலேமுக்கு நேராக பரகளை திறந்திருக்க பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனாக இருந்தான். 6:20 வாசித்து பாருங்க. இடைவிடாமல் கர்த்தரை ஆராதிக்கிறவனாக இருந்தான். 6ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசி பாருங்க. இதோட வார்த்தை சொல்லுகிறது, அவன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினால் எந்த ஒரு சேதம் ஏற்படாதபடிக்கு கர்த்தர் தானியேலை காத்து கொண்டாடு பார்க்கிறோம். அது மாத்திரமில்லை, 9ஆம் அதிகாரம் 23வது 23வது வசனத்தை வாசித்து பாருங்க. தேவதூதன் தானியேலை பார்த்து சொல்றாரு, பார்த்து, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்குகிற போதே கட்டளை வெளிப்பட்டதுன்னு சொல்லி தேவன் சொல்ற வார்த்தையில இடத்துல வாசிக்கிற அருமையான சகோதர சகோதரியே. மட்டுமில்லாதபடிக்கு தானியேல் 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பாருங்க. தானியேல் எங்கும் உண்மை உள்ளவனாக இருந்தான். அவருடைய பிரியமான ராஜ்யத்தை விசாரிப்பில் அவனை யாருமே குற்றப்படுத்த முடியல. எல்லாருமே தேடி பார்க்கிற ஏதாவது ஒரு தவறை தானியேலை பிடிப்பன்னு பார்த்தால் வேதம் சொல்லுகிறது, அவர் உண்மை உள்ளவனாக இருந்தபடினால அவர்களால அவள் எந்த ஒரு குற்றத்தையும் காண முடியல. மனிதருக்கு முன்னா மனிதராலும் குற்றம் காண முடியல. தானியேல் கர்த்தர் நோக்கி சொல்லும்போது சொல்லுகிறான், நான் தேவனுக்கு முன்பாகவும் குற்றமற்றவனாக காணப்பட்டேன், ராஜாவை உமக்கு முன்பாக நீதிகேடு செய்ததில்லை, ஆனபடினால கர்த்தர் என்னை காத்து கொண்டார் சொல்லி தன்னுடைய காரியம் ஜெயமா இருந்த அருமையான சகோதர காரியம் காரணம் என்ன தெரியுமா? தன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொள்கிற மனுஷனாக இருந்தான். திரும்ப 3 வேளையும் பரலோகத்தின் தேவன் நோக்கி ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். தன்னுடைய தேவன் பேரில் விசுவாசம் உள்ள ஒரு மனிதனாக இருந்தான். தேவனுக்கு மனதிற்கு உண்மை உள்ளவனாக இருந்தான். இதோட வார்த்தையை வாசிக்கிறோம். தேவதூதன் திரும்ப சொல்கிறார், நீ மிகவும் பிரியமானவன், அதனால் வேண்டிக் கொள்ளப்பட்ட போதே கட்ட வெளிப்பட்டேன்னு சொல்லி. நம்மளோட வாழ்க்கையில கூட அருமையான சகோதர சகோதரி, இந்த வாழ்க்கையில தேவனை நாம் அண்டிக் கொள்வதான் வழியில பரிசுத்தத்தோடு கூட பயபக்தியோடு கூட அவருக்கு ஜெபிக்கிற வழியில, துதிக்கிற வழியில, விசுவாசிக்கிற வழியில, அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்கிற வழியில, எல்லாவற்றிலும் மேலாக மனிதருக்கும் தேவனுக்கு முன்பாக உண்மையோடு கூட உண்மைத்தோடு வாழ்கிறதான வழியில தேவன் நாம் ஒரு ஜெயம் கொண்டு வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்வார். பாருங்க, இந்த இடத்துல பிரியமானவர்களே, தருவராஜ்யபார காலத்திலும் கோரேசு ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அந்த குடிகளெல்லாம் அறிந்து கொள்ளத்தக்கதாக தரு எழுதி அனுப்பினார். தானியேலின் தேவனுக்கு முன்பாக என் ராஜ்யத்துக்குள்ள எல்லா ஜனங்களும் பயந்து நடுங்க வேணும். அவர்தான் ஜீவனுள்ள தேவன், அவர்தான் அவருடைய கத்தத்துக்கு முடிவே இல்லை. அவரை ரட்சிக்கிறவரும் அவரை தப்புவிக்கிறவருமாயிருக்கிறார். பூமியில் எங்கும் அற்புதங்கள் அடையாளம் செய்கிறா இருக்கிறார் சொல்லி தானியேலின் தேவன் யார் என்பதை ஆளுகிற ராஜா முதற்கொண்டு அத்தனை குடிகள் அறியத்தக்கதாக தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. கர்த்தர் ஏன் கொடுத்தார்?
உங்களோட வாழ்க்கையிலும் கூட பிரியமானவர்களே, ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தருடைய கிருபை தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை விசுவாசிக்கிறபடி நன்மைகளை காண்பீங்க. ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கள் யாராக இருந்தாலும், என்ன தேவைகளோடு இருந்தாலும், என்ன எதிர்பார்ப்போடு இருந்தாலும், இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக, வியாதிப்படிகள் மாற்றப்படுவதாக, கண்ணீர்கள் துடைக்கப்படுவதாக, காயங்கள் கட்டப்படுவதாக, குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, பிள்ளையோட எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, பிள்ளையோட நல்ல எதிர்கால துடைக்கத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆண்டவர் ஒன்றிலும் குறைவில்லாதபடி சகலவற்றிலும் சம்பூர்ணமாய் வாழத்தக்கதாய் பரலோகத்தின் தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.